தமிழக அனைத்து இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் எங்களது தன்னலமில்லாத தலைவர் திரு பி வி சரவணன் தலைமையில் இயங்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் வணக்கங்களும் நோயின்றி நீடூழி வாழ வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் நமது நலன்களுக்காக வேண்டி எத்தனையோ நலச்சங்கங்கள் மிக சிறப்பாக அந்தந்த மாவட்ட அளவில் இயங்கி வருகின்றது. அவர்களின் சங்கத்தின் பெயருக்கு முன்னால் அவர்களது மாவட்டத்தின் பெயரை சேர்த்து கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். ஆனால் நமது சங்கமானது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நலன்களுக்காக வேண்டி செயல் திட்டங்களை வகுத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றது. எனவேதான் நமது சங்கத்தின் பெயருக்கு முன்பாக தமிழ்நாடு என்ற பெயரை இணைத்துள்ளோம் என்பது அனைவரும் அறிந்ததே. சங்கங்கள் பல இருப்பினும் நம் எண்ணங்கள் ஒன்றுதான் என்ற அடிப்படையில் நமது இயக்கத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், அரசிடம் மற்றும் நம் நலத்துறை அமைச்சரிடம் முக்கிய கோரிக்கைகளை வைக்கும்போது தனித்தனி சங்கமாக செல்லாமல் அனைத்து மாவட்ட சங்க நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நமது கோரிக்கைகளை அரசிடம் சமர்ப்பிக்கும் போது நமது ஒற்றுமையையும் செல்லும் நபர்களின் எண்ணிக்கையையும் வைத்தே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நமது கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய உண்மையை நிரூபிக்கும் விதமாக சமீபத்தில், அதாவது நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நமது சங்க நிர்வாகிகளோடு சேர்த்து இருபத்தெட்டு மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சுமார் முப்பது பேர் கொண்ட குழுவாக நமது நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவா வி மெய்யநாதன் ஐயாவை புதுக்கோட்டையில் அவரது இல்லத்தில் சந்தித்து முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அனைவரது கையொப்பம் பெற்று சமர்ப்பித்தனர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏதோ கடமைக்காக மனுவை வாங்கி கொண்டு நம்மை அனுப்பாமல் மிகவும் பொறுமையுடன் நேரம் செலவழித்து நமது மனுவை படித்து அதற்கு விளக்கத்தை நிர்வாகிகளிடம் கேட்டறிந்து மிகவும் கனிவுடன் அனைத்து கோரிக்கைகளையும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு இடர்பாடுகளை களைந்து மிக விரைவில் நமக்கு சாதகமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதிமொழி அளித்தார். மாண்புமிகு அமைச்சரை சந்திக்க நிர்வாகிகள் காலையிலிருந்தே காத்திருந்த நிலையில் ஏதோ அவசர பணியின் நிமித்தமாக வெளியில் சென்றிருந்த அமைச்சர் அவர்கள் வருவதற்கு காலதாமதம் ஆவதை உணர்ந்து தனது செயலாளரிடம் கூறி சென்றிருந்த நம் அனைவருக்கும் தேநீர் மற்றும் மதிய உணவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தமிழரின் பண்புகளில் மிக முக்கியமாக கருதப்படும் விருந்தோம்பலை மனித நேயத்தோடு நிறைவேற்றிய பல்வித நற்பண்புகள் வாய்ந்த ஒரு நல்ல அமைச்சர் நமக்கு நலத்துறை அமைச்சராக கிடைத்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை.
இந்த காணொலியை காண்பவர்கள் தயவு செய்து கட்சி ரீதியாக பார்க்க வேண்டாம். எந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் நம் நலத்துறை என்ற பொறுப்பிலிருக்கும் அமைச்சரிடம்தான் நமது கோரிக்கைகளை கொடுக்க முடியும். இதில் எவ்வித கட்சி பாகுபாடோ தனிப்பட்ட ஈகோவோ பார்க்கக்கூடாது என்பதுதான் எங்களது கருத்து. நமது நலன்கள் சார்ந்த கோப்புகளில் பொறுப்பிலிருக்கும் அமைச்சர்கள்தான் கையொப்பமிட வேண்டும் என்ற யதார்த்தமான உண்மையை ஞானமுள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு சில மூடர்கள்தான் இதை கட்சியாக சித்தரித்து யாரையும் ஒன்றிணைய விடாமல் தடுப்பார்கள். அவர்களை கண்டறிந்து வேரறுப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். மேலும் மாண்புமிகு அமைச்சரை சந்தித்த இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். காரணம், இதுவரை இவ்வளவு அதிகமான அளவில் மாவட்ட நிர்வாகிகள் ஒற்றுமையாக கலந்து பேசி ஒன்றிணைந்து அமைச்சரை சந்தித்தது இதுதான் முதல் முறை என்று நினைக்கிறோம். இனிவரும் காலங்களிலும் இதே ஒற்றுமையுடன் மேலும் அதிகமான மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிணையும் பட்சத்தில் நமது ஒவ்வொரு நியாயமான கோரிக்கையும் நிறைவேறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து மூத்த நிர்வாகிகளுக்கும், கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் செயற் வீரர் செயற் வீரர்களுக்கும், நமது கோரிக்கைகளை கனிவாக ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு அமைச்சர் ஐயா மற்றும் சிறப்பாக விருந்தோம்பல் செய்த அமைச்சர் ஐயாவின் உறவினர்கள் மற்றும் செயலாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை நமது சங்கத்தின் சார்பில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் நமது முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அதாவது, யாரோ எந்த சங்கமோ நமது நலன்களுக்காக உழைக்கிறார்கள், நமக்கென்ன, எல்லோருக்கும் கிடைக்கும் நலத்திட்டங்கள் நமக்கும் கிடைக்கும் என பாராமுகமாய் எதையும் கண்டு கொள்ளாமல், எந்த சங்கத்திலும் சேராமல், வெறுமனே வாட்ஸ்அப் குழுவில் மட்டும் தேவையில்லாத பதிவுகளை போட்டுக்கொண்டு மற்றவர்களையும் உண்மையாக உழைப்பவர்களையும் நக்கல் நையாண்டி பேசிக்கொண்டு வீணர்களாக வலம் வருவதையும், சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் நாற்பது சங்கங்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக பல லட்சங்களை நன்கொடையாக பெற்று செலவும் செய்து நடத்திய கார்கில் போர் வெற்றி வெள்ளி விழாவிற்கு வருகை புரிந்திருந்த சிறப்பு விருந்தினர் ஒருவரை விழாவிற்கு சாதாரண பார்வையாளராக வந்திருந்த ஒரு சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளரும் யூடியூப் நடத்தும் ஒரு முதிர்ச்சியில்லா மூடரும் முதியவருமான பொறாமை குணம் படைத்த நயவஞ்சகனின் சதிகாரனின் கலகத்தின் காரணமாக சிறப்பு விருந்தினரை கேவலப்படுத்தி விழாவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்திவிட்டு பிறகு அதை அப்படியே அவரது யூடியூபில் பதிவேற்றம் செய்து அவரை அவர் வாயாலேயே கேவலப்படுத்தி கொண்டது போல் இல்லாமல், மேலும் எந்த சங்கத்தை குறை சொல்லலாம், யார் குடியை கெடுக்கலாம், தனக்கு பிடிக்காதவர்களை எப்படி அசிங்கப்படுத்தலாம், அவர்கள் செய்யும் வேலைகளிலிருந்து அவர்களை நீக்குவதற்கு எப்படியெல்லாம் சதிவேலை செய்யலாம் என்று துடித்து கொண்டிருக்கும் பொறாமை மனிதர்கள் கேரளா வயநாடு இயற்கை பேரழிவை தனக்கு பாடமாக எடுத்துக்கொண்டு தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு அது திசைமாறி போனாலும் போச்சு என்ற வேத வாக்கின் அர்த்தத்தினை உணர்ந்து நிச்சயமில்லா வாழ்வில் வாழும்போது மற்றவர்களுக்கு உதவியாக வாழ்ந்து மோட்சத்தை அடைவோம் என கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
அனைத்து தமிழகத்து இராணுவ உறவுகளுக்கு அருப்புக்கோட்டை அண்ணாதுரையின் இனிய மதிய வணக்கத்தை இந்த இடத்தில் புதுக்கோட்டையிலே இந்த ஒரு சிறப்பான நாளிலே தமிழகத்தினுடைய அத்தனை மாவட்டத்திலிருந்தும் வருகை புரிந்து சிறப்பு செய்வதற்காக இதை ஒருங்கிணைத்த கண்ணன் சாராக இருக்கட்டும், அத்தோடு பல நண்பர்கள் இதற்காக பாடுபட்டு எல்லோரும் இங்கே வந்தமைக்காக தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வேலை என்னவென்று சொன்னால், இதனுடைய என்னுடைய ஏன் என்னுடைய இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மரம் பழங்கள் காய்கனிகளோடு காய்க்கிறது என்று சொன்னால் அது ஒரு நாள் செடியாக இருந்திருக்கும். அந்த செடியை விட வேறாக பணியாற்றுவதற்கு நான் தயார் நிலையிலே என்னை பயன்படுத்திக் கொண்டு அதிலே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா போன்ற மூத்தோர்களுடைய அறிவுரை கேட்டு தமிழகத்தினுடைய எல்லா சங்கங்களினுடைய பிரதிநிதிகளும் உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய கோரிக்கைகளை எந்த இடத்தில் சென்று வைத்தாலும் அது வெற்றி அடையும். காரணம், நம்மிடம் இல்லாத சக்திகள் எங்குமே கிடையாது. ஆனால் நமது சக்தியை பற்றி நமக்கே தெரியவில்லை. காரணம், ஏன் ஒன்றிணைய வேண்டும், எதற்காக ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற ஒரு அதாவது எப்படி அதை சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் கூட என்னுடைய ஆசை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இராணுவ உறவுகளும் ஒன்றிணைய வேண்டும். அந்தந்த மாவட்டத்திலே சங்கங்கள் இருந்தாலும் கூட பொதுவான ஒரு பிரச்சனை என்கின்ற வருகிற பொழுது அந்த இடத்தில் நாம் கைகோர்த்து நின்றால் மட்டும்தான் நம்முடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும், அது மாவட்ட ஆட்சியர் நிலையாக இருந்தாலும் சரி, அரசனுடைய அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, நமது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் தனியாக சென்று மனு எத்தனை ட்ரீப்பு கொடுத்தாலும் அது எடுபடாது, யாரும் கேட்க மாட்டார்கள். பாதையில வந்து ஒரு கல் இருக்குன்னு சொன்னா நீங்க தனியா போய் முட்டி முட்டி தள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கல்லும் நகலாது, உங்களுடைய சக்தி தான் குறையும். அதே கல்லை வந்து ஒரு நாலு பேரோ பத்து பேரோ சேர்ந்து தள்ளுகிற பொழுது அந்த கல் இருக்கும் இடம் தெரியாமல் தள்ள நம்மால் முடியும். அந்த மாதிரி சேர்ந்து நாம் மனு கொடுத்தால் இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் சாத்தியமாகும். இது சத்தியம். என்னுடைய உரையை அன்போடு முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை கொடுத்தமைக்காக அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கூடாது இருக்கும். இந்நேரம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், குழந்தைகள் பிரச்சனைகள் இருக்கும், வேலை பிரச்சனைகள் இருக்கும், செலவு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். அப்பப்போ ஃபோன் போட்டு எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கேட்டுக்கோங்க, என்ன நடக்குது, எப்படி நடக்குது, என்ன ஏது. அப்படி உங்கள் ஆர்வத்தை வச்சு தான் நாங்கள் உள்ளே கை கொடுத்து உள்ளே இழுக்க முடியும். நாங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை, தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் செய்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல வர்றோம். நாங்கள் எந்த ஊராக இருந்தாலும், எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும், எந்த இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபோன் போட்டு சொல்லுங்கள். ஃபோன் நம்பர் ஒருத்தர் ஒருத்தர் வாங்கிட்டு போங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள். அங்கேயே சால்வ் பண்ண முடிஞ்சா பண்ணுங்கள், சால்வ் பண்ண முடிஞ்சா பெரிய இடத்துல சொல்லுங்கள். எங்களால் சால்வ் பண்ணி யார்கிட்ட கேட்டு நாங்கள் யாருக்கு கொடுக்க முடியுமோ போட்டு நாங்கள் அதை நிறைவேற்றுறதுக்கு உண்டான வழிகளை செய்கிறோம். நாங்கள் இப்போ என்ன சொல்லிட்டு தான் சொல்லணும், என்ன சொல்லிட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் கோயில்பட்டி சார், நான் எம்ஐ தான் கோயில்பட்டில் இருந்தேன். நான் கோயில்பட்டில் ரிட்டையர் ஆகி இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க ஸ்ட்ரென்த்து. ஆயிரத்தி இரநூறு விடோஸ் இருக்கிறாங்க. கோயில்பட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.